அனைவருக்கும் வணக்கம். ஐயா சுபவீர பாண்டியன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது இரண்டை பத்தி நம்ம பார்த்துருவோம் மக்களே. ஏன்னா ஐயாவுக்கு பதில் கொடுக்காம நம்ம கடந்து போக முடியாது. ஐயா யாரு? மூத்தவர், பெரியவர், பேராசிரியர், தமிழ் புலவர். அவரு அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா அப்படியே கபாலமெல்லாம் ஆட ஆரம்பிச்சார். அந்த அளவுக்கு தலைப்பு மாறாம அப்படியே பேசிக்கிட்டே போவாரு. ஒரு வயசான திருட்டு பையங்கிற கதையை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதை விட அந்த கதையை சுபவீ அவர்களுடைய மாடுலேஷன்ல அவருடைய வாய்ஸ்ல கேட்கும்போது அவ்வளவு இனிமையாகவும் அற்புதமாகவும் இருந்தது. விளக்கம் மிக அருமையாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க பேச்சாளராக இருக்கக்கூடிய ஐயா சுபவீ அவர்களுக்கு நம்ம பதில் கொடுக்காம கடந்து போக முடியாது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு அப்படின்னா, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நீங்கள் எதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு வந்து நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கோம், யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க நாம் தமிழர்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுக்கும்போது கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு யாருமே பதில் கொடுக்கலையா? ரொம்ப நாளா கேட்கறாங்களாம், நம்ம யாருமே பதில் கொடுக்கலையா? ஐயா, இந்திய நாடாளுமன்றம் இல்ல எங்க கனவு. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள தமிழ் தேசிய கருத்தியலை கொண்ட ஒரு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கனவு. எங்களுடைய உரிமைகளை பாராளுமன்றத்துல போய் பேசுவதற்கு ஒரு உறுப்பினர் வேணுமா வேணாமா? இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கீங்க. கச்சத்தீவு மீட்பு குறித்து உங்களால் பாராளுமன்றத்துக்குள்ள பேச முடியுமா? ஏன்னா தூக்கி கொடுத்ததே நீங்க தான், இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததே நீங்க தான். இத்தனை மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க, சிறை பிடிக்கப்படுறாங்க. தமிழ் மீனவர்களின் படகுகள் எல்லாம் பறித்து வைக்கப்பட்டு பல பேர் இலங்கை சிறையில தமிழ் மீனவர்கள் இருக்காங்க. அதை பத்தி உங்களால பாராளுமன்றத்துக்குள்ள பேச முடியுமா? அதையெல்லாம் போய் பாராளுமன்றத்துக்குள்ளதான் பேசணும். அதுக்கு தான் நாங்க பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறோம். இதை நாங்க பல முறை சொல்லியாச்சு, சொன்னாலும் உங்க காதுல விழுவாது. இந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்லணும் எப்படி நீங்க சொல்லலாம்? நான் கூட தான் சொல்லுவேன். லூலுவை பத்தி நாங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பிரான்ஸ் தமிழச்சி என்கிற பெண் உங்க மேல தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி பேச எனக்கு அவமானமா தான் இருக்கு. ஆனா பேசிதான் தொடர்ந்து நானும் பேசிக்கிட்டு தான் வரேன். இந்த கேள்விக்கு நீங்க ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒரு பெண்ணுரிமை பேசக்கூடிய பெரியாரிஸ்ட்ல இருக்கக்கூடிய நீங்க லூலு அப்படிங்கிற அமைப்பால பாதிக்கப்பட்டு பாலியல் ரீதியா பெண்களை நீங்க பயன்படுத்திக்கிட்டு இப்படி கேவலமான வேலைகளை செய்ததாக சொல்லி பிரான்ஸ் தமிழச்சி என்கிற பெண் தொடர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொடர்ந்து யூடியூப்ல பல சேனல்களுக்கு நேர்காணல் கொடுத்துட்டு வராங்க. அந்த பெண்ணுக்கு நீங்க ஏன் பதில் கொடுக்கல? இந்த கேள்வி வருதா இல்லையா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இரண்டு நிர்வாகிகளை திருச்சி காவல்துறை கைது செஞ்சுட்டு போய் இரவு முழுக்க வைத்து அடித்து சித்திரவதை செய்து சிறையில அடைச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னா பதிவுகள் போட்டதற்காக. கஞ்சா கடத்துல, கொலை பண்ணல, ஒரு பொம்பளை பிள்ளைய கற்பழிச்சு புள்ள பதிவுகள் போட்டிருக்காங்க.
அதுக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி செய்த காவல்துறைக்கு நன்றி தெரிவித்து ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் அவர்கள் சிறைக்கு சென்ற போது சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய மனைவி சுபவீர பாண்டியனிடம் தொடர்பு கொண்டு பேசிய போது ஈழத்தமிழர் மூலமாக தொடர்பு கொண்டு பேசியதாக சாட்டை துரைமுருகன் சொன்னார். அதுக்கு வந்து ஐயா சுபவீ அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதாவது ஈழத்தமிழர் மூலமா தொடர்பு கொண்டு பேசும்போது சாட்டைக்கு வந்து சிறையில உடல் நலம் சரியில்லாம போச்சு, அதனால நீங்க திமுக பேசி கொஞ்சம் வெளியில விட ஏற்பாடு பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி பேசியதை பேசிய போது ஐயா சுப வீரபாண்டியன் சொன்னது என்ன அப்படின்னா, அவன் சாவட்டும், சிறையிலே கடந்து சாவட்டும், அதுக்கு தானே உள்ள பிடிச்சி போட்டிருக்கோம் அப்படின்னு சுப வீரபாண்டியன் சொல்லியிருக்காரு. ஆனா ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சு காணொலி போறாரு. பெரிய ஒரு சேனல்ல உட்கார்ந்துக்கிட்டு சாட்டை துரைமுருகன் என் மீது இப்படி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, நான் ஒன்றும் அவ்வளவு பயங்கரமானவனா இல்லை, கொடுமையானவனா இல்லை, அப்படிலாம் நான் ஒருபோதும் சொல்லலை, அப்படி ஒருவேளை சொல்லியிருந்தா எந்த நம்பர்ல இருந்து நீங்க என்னை கலைச்சி பேசுனீங்கிறத வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா சுபவீ அவர்கள் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. அப்ப கூட ஐயா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாரு, அவர் ஒரு நல்லவர், அதுக்குன்னு ஒருத்தர் சாகணும்னு நினைப்பாரு, யூடியூபில் பேசியதற்காக சாட்டை துரைமுருகன் சாக வேண்டும் என்றா ஐயா நினைப்பாரு, அப்படிலாம் ஒரு கொடுமைக்காரர் கிடையாது ஐயா அப்படின்னு சொல்லி நம்மளும் நினைச்சோம். ஆனா இப்பதான் புரியுது, தூக்கிட்டு போய் ஜெயில போட்டு சிறையில வச்சு காவல்துறை, அதாவது காவல் கஸ்டடியில வச்சு நைட்டு முழுக்க அடிச்சிருக்காங்க. திருச்சி வழக்கறிஞர் பிரபு அவர்கள் சொல்றாரு, எல்லாருமே வந்து சொல்றாங்க அந்த காவல்துறைக்கு சுபவீ அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார்னா எப்படிப்பட்ட கொடுங்கோலன் என்று பார்த்துக் கொள்ளுங்கள், எப்படிப்பட்ட சிந்தனையை மண்டையில் வைத்திருப்பார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். சுப வீரபாண்டியன் காவல்துறைக்கு நன்றி தெரிவிக்கிறார். எதுக்கு? அடிச்சு கொடுமைப்படுத்தி ஒரு பதிவு போட்டதுக்காக தூக்கி ஜெயில போட்ட திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். பாத்துக்கங்க. அப்ப சாட்டை துரைமுருகன் சிறையில் சாக வேண்டும் என்று சுப வீரபாண்டியன் சொன்னது உண்மைதான். அது நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மையாகத்தான் இப்போது இருக்கிறது. அது அவருடைய குணம் என்னன்னு நான் கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டது. அப்படியே நாகரிகமா பேசுவாரு, உத்தமன் போல பேசுவாரு, மேடை நாகரிகம், அப்படியே அமைதியா பண்பாளர், பேச்சாளர், ஆசிரியர், பேராசிரியர் அப்படிலாம் ஒரு பட்டம் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் அவர்களை பற்றி ஒரு மணி நேரம் மேடையில் பேசினார். அப்போது தெரிந்தது அவருடைய சுயரூபம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய சுயரூபம் தெரிந்து கொண்டிருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய வன்மங்களை கக்கி கொண்டிருக்கிறார். எந்தவித ஆட்சி அதிகாரத்துக்கும் வராத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சியை பற்றி தொடர்ந்து குலைத்து கொண்டே இருக்கிறார். இவர் என்னமோ யோக்கியன் போல, உங்க பொழப்பே நாறுது, உங்க பொழப்புல பிரான்ஸ் தமிழச்சிங்கிற பெண் வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லாம நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த ஐயா சுபவீ அவர்கள், அவர்கிட்ட இது குறித்து நம்ம கேள்வி கேட்டோம்னா என்ன இப்படி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஆமா அவர் ஒரு நல்ல காவல்துறை அதிகாரி, ஆபாச சொற்களை பயன்படுத்தி பேசிய நபர்களையும் கொலை மிரட்டல் விடுத்த நபர்களையும் உடனடியாக கைது செஞ்சிருக்காரு, அவருடைய அந்த துணிச்சலை நம்ம பாராட்டணும், உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படிங்கிறத ஐயா சுபவீ அவர்கள் சொல்லுவாரு. அதே போல சுபவியோட மாணவர்களாக இருக்கக்கூடிய சில நபர்கள் அவங்களும் தொடர்ந்து வந்து இதையே பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆபாசமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க.
தமிழ்நாட்டில் கெட்ட வார்த்தை போட்டு பதிவுகள் போடுறாங்க. சீமான் அவர்களின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பத்திலாம் பேசுறாங்க. சீமான் அவர்களின் மனைவி புகைப்படத்தை தம்ப்நெயில்ல வைக்கிறாங்க. எல்லாமே பண்றாங்க. அவங்க மேலலாம் போய் நடவடிக்கை கொடுத்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அப்போ அந்த காவல்துறை நீங்க கண்டிக்க வேண்டியது இல்லையா? வாழ்த்து தெரிவிக்கிறீங்க அங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு, இங்க நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னொன்னு கேட்கிறேன், சுபவிக்கும் இந்த விஜயலட்சுமிக்கும் என்ன சம்பந்தம்? சுபவிக்கும் வீரலட்சுமிக்கும் என்ன சம்பந்தம்? சுபவியை பத்தி நான் அட்டாக் பண்ணி ரொம்ப இதா பேசுனா வீரலட்சுமி போய் என் மேல வழக்கு கொடுத்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. கேட்டா பெரியார் என்ன புடுங்கினாருங்கிற தலைப்புல இவன் வந்து வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் என்ன புடுங்கினாருன்னு சொல்லி நான் என்னைக்கு போட்டேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. அதெல்லாம் நான் போய் தேடியும் பார்க்கல. இருந்தாலும் இருக்கட்டும், நான் டெலிட் பண்ண போறது இல்லை. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காணொலிகள் அப்படியே தான் இருக்கும். ஆனா நான் டெலிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சில பேர் நினைச்சாங்க. சில காணொலிகளை நான் நீக்குவேன் பயந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. நீக்க போறதெல்லாம் இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். ஏன்னா வந்து நீங்க எல்லா ஆதாரத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான் போய் வழக்கு கொடுத்துருப்பீங்க. அதை நான் டெலிட் பண்ணா அது எனக்கே அசிங்கமா போயிடும். அதனால டெலிட்லாம் பண்ண போறது இல்லை, அப்படி அப்படியே தான் இருக்கும், அப்படி அப்படியே தான் இருக்கும், எல்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். அப்போ சுபவீ அவர்களை பத்தி நான் ஒரு வாரம் அட்டாக் பண்ணி பேசினேன். எப்ப அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் குறித்து மேடையில் ஒரு மணி நேரம் பேசினார் இல்லையா? சீமானை நாம் பார்த்துக் கொள்வோம், பாஜக அதிமுகவெல்லாம் கட்சியின் தலைவர்கள் பார்த்துக்குவாங்க, சீமானை நாம் பார்த்துக் கொள்வோம், அவருக்கு நம்ம பதில் சொல்லுவோம். சீமான் வந்து திமுகவை பத்தி ஏதாவது கேள்வி எழுப்பினார்னா நீங்க திரும்ப விஜயலட்சுமியை பத்தி பேசுங்க, அதான் விஜயலட்சுமிக்கு உங்களுக்கு என்ன தொடர்புங்கிறேன். சீமான் வந்து திமுக கடுமையா விமர்சனம் பண்றாருன்னா திடீர்னு வீரலட்சுமியை வச்சு வீடியோ போட வர்றீங்க. அப்ப இதுல இருந்து தெரியுது விஜயலட்சுமி இயக்குவது சுப. வீரபாண்டியன் தான். சுப. வீரபாண்டியனுடைய வேலையை பல பெண்களை கையில வச்சிருக்காரு. இன்னும் அந்த லூலு குரூப்ல இருந்த இருந்த சில பெண்கள்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியுமா? வழக்கு போடுவதா இருந்தா சரியான ஆண் மகனா இருந்தா நான் என்ன பேசணும்னா அதை சொல்லி வழக்கு போடணும். தேவையில்லாம எல்லாம் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. நான் வந்து சுப. வீரபாண்டியனை பார்த்து ஒரு தலைப்பு வச்சேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அது இன்னும் அப்படியே தான் இருக்கு, மாத்த போறதில்லை. அந்த தொழில் செய்த சுபவீ அப்படின்னு சொல்லி வச்சேன். அதுக்கு போய் நீங்க வழக்கு போட்டா ஒரு நேர்மை இருக்கு. நான் ஏன் அப்படி வச்சேங்கிறத நான் வந்து சொல்ல போறேன். தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. சுப. வீரபாண்டியன் அவர்கள் பெரிய யோக்கியன் மாதிரி பேசுவார், ஆனா யோக்கியன் கிடையாது. நல்லவர் போல பேசுவார். நான் ஒன்னும் கொடுங்கோலன் கிடையாது, சாட்டை துரைமுருகன் சிறையிலேயே சாக வேண்டும் என்று நான் சொன்னதாக சாட்டை துரைமுருகன் ஒரு மிகப்பெரிய ஊடகத்தில் யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு பதிவிடுறாரு. அந்த சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, நான் ஒருபோதும் அப்படி சொல்ல கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து சிறையில் தூக்கிட்டு போய் நாம் தமிழர் நிர்வாகிகளை தாக்கிய காவல்துறைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. இதுல இருந்தே பார்த்துவாங்க சுப. வீரபாண்டியன் மாதிரியான ஆட்கள்லாம் எப்படிப்பட்ட நபர்கள்னு. இது போன்ற அரசியல் எல்லாம் தேர்தல் அரசியலில் எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த போவது கிடையாது. ஒரு தனி மனிதனுடைய குணத்தை அவர்களை கேவலமாக்கி கொள்வதற்கான வேலைகளை தான் அவங்க பண்றாங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான அரசியல் குறித்து பேசும்போது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபர்கள் கேவலமான அரசியலை நம்ம மீது திணிக்க பார்க்கிறார்கள். அது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும் யாரு நல்ல அரசியல் பண்றா, யாரு கேடுகட்ட அரசியல் பண்றான்னு. இவ்வளவு பேசக்கூடிய திமுக காசு கொடுக்காம தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? இந்த கேள்வி நான் சுப. வீரபாண்டியன் கேட்கிறேன், அதுக்கு பதில் இருக்கா?
நீங்க ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க, தமிழ் தேசிய கொள்கை தானே பேசுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா சுபவீ, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? லூலு, பிரான்ஸ் தமிழச்சி, ஓட்டுக்கு பணம், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? இந்த கேள்விக்கெல்லாம் சுபவீர பாண்டியனால் வாயை திறக்க முடியுமா?